මහඇමතිතුමා විග්නේශ්වරන්.
வடக்கின் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்தவர். மிகுந்த அறிவு பெற்ற நீதிமன்றங்களிலே பல்வேறு வழக்குகளை சந்தித்து சட்டம் தொடர்பில் பாண்டித்தியம் பெற்றவராக அவர் இருப்பார். ஆனால் விக்னேஸ்வரனுடைய அண்மைக்கால போக்குகளை பார்க்கின்ற பொழுது அவரால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளின் செல்லுபடித்தன்மை குறித்தும் நமக்கு சிந்திக்க நேரிட்டுள்ளது. நாட்டின் எல்லா இடங்களுக்கும் சென்று தகவல்களை திரட்டவும் விசாரணை செய்வதற்கான அதிகாரம் போலீசாருக்கும் ரகசிய போலீசாருக்கும் நல்லாட்சியின் நிதி மோசடி பிரிவுக்கும் அதேபோல முப்படையினுடைய உளவு பிரிவுக்கும் காணப்படுகிறது. ஆனால் வடக்கில் இராணுவத்தினருக்கு தகவல்களை வழங்க வேண்டாம் என்று தடை செய்கின்ற வடமாகாண முதலமைச்சர் அதனூடாக நாட்டின் அரசியலமைப்பை மீறுகிறார். அது மாத்திரமில்லாமல் நாட்டின் சட்டத்தையும் மீறுகிறார். இதனால் சி வி விக்னேஸ்வரன் உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்தவர் என்று கூறுவதற்கு வெட்கமடைகிறோம். விக்னேஸ்வரனின் கருத்துக்களினால் நீதிமன்ற கட்டமைப்புக்கே குந்தகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
மஹிந்தவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேனாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு கிளிநொச்சியில் கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற்ற அந்த மாவட்ட மாற்று வலுவுள்ளோர் சங்கத்தின் புதிய கட்டட திறப்பு விழாவில் முதலமைச்சர் தெரிவித்த கருத்தே காரணமாக அமைந்திருந்தது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முதலமைச்சருக்கு முன்னதாக உரையாற்றியிருந்த வடமாகாண சபை உறுப்பினர் சுப்பிரமணியம் பசுபதி பிள்ளை கிளிநொச்சியில் புதிதாக குழந்தைகளை பிரசவித்த தாய்மார்களின் தகவல்களை புலனாய்வாளர்கள் திரட்டி வருவதாக குறிப்பிட்டு கிளிநொச்சி மாவட்டம் முழுமையாக இராணுவத்தின் ஆட்சிக்குள் இருப்பதாக சுட்டிக்காட்டினார்.
இங்கே கிளிநொச்சியில் மற்ற மாவட்டங்களை விட இராணுவத்தின் ஆட்சி தான் நடக்குது, அல்லது படையினுடைய ஆட்சி. இங்கே இருக்கிற கன பேருக்கு தெரியாது இந்த விஷயம். இன்றைக்கு நான் இந்த சந்தியில் வரைகளும் ரெண்டு பேர் காய்ச்சி ஒன்று நிற்கிறோம். இனியடாப்பா அந்த கிளினிக்கும் போகலாது, புள்ள பிறவுக்கும் ஆஸ்பத்திரிக்கு பொம்பளையில கொண்டு போயிடலாண்டு எனக்கு விளங்க இல்லை. நான் என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தோராம் தேதி மட்டும் கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்கெங்கே ஹாஸ்பிட்டலில் எங்கெங்கே எம்ஓஹெச் ஆஃபீஸில் வீட்டில் குழந்தைகள் பிறந்ததோ அந்த பிறந்த அம்மா மாற்ற பட்டியலை உடனடியாக தர சொல்லி நாலு எம்ஓஹெச், கண்டாவளை எம்ஓச்சுக்கும் பழைய எம்ஓச்சுக்கும் கரைச்சி எம்ஓச்சுக்கும் பூநகரி எம்ஓச்சுக்கும் அறிவித்திருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவு. அதே நேரம் கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் மற்றது இந்த குழந்தை படுற கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அனைத்து ஹாஸ்பிட்டலுக்கும் அறிவித்திருக்கு. கொழும்பில் இருக்கிற பயங்கரவாத தடுப்பு பிரிவு. அப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்? இந்த படையினுடைய குடிலுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். அவனை இன்றைக்கு யாரையோ பிடிக்க போகிறோம். யாரோ இதில் குழந்தை பிறந்த ஒரு அம்மா பிடிக்கணும். அவன் எந்த விலாசத்தில் தங்கி இருக்கிறான்றதை கண்டுபிடிக்கணும். தங்கி இருந்தான்றா கண்டுபிடிக்கணும். அவ பிடிக்கல அவ போட்டான்னு சொன்னால் அந்த வீட்டுக்காரன் என்ன பிடிக்கணும். இப்படியான படு மோசமான படு நெருக்கடிகளை நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இருக்கக்குள்ள ஏதோ எங்களுக்கு நாங்கள் ஏதோ உலாவுறோம், உடுத்துடுப்புறோம், நடக்கிறோம், ஏதோ செய்கிறோம்ன மாதிரி எல்லாம் தோற்றப்பாடு இருக்குது. ஆனால் உள்ளுக்கு அனைத்து நடவடிக்கையும் ஆட்சி செய்து கொண்டான் இருக்கு. தமிழனுக்கு எதிரான, தமிழ் மக்களுக்கு எதிரான இராணுவத்தினுடைய அல்ல படையினுடைய நடவடிக்கை தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
வடமாகாண சபை உறுப்பினரின் இந்த உரையை அடுத்து உரையாற்றிய வடமாகாண முதலமைச்சர் தமது அனுமதி இல்லாமல் எந்த ஒரு தகவல்களையும் இராணுவத்தினருக்கு இனிமேல் வழங்கக்கூடாது என வடமாகாண அரசு அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார்.
இராணுவத்தினர் எங்களுடைய வைத்தியசாலைகளில் இருந்தோ அல்லது எங்களுடைய அலுவலர்களிடமிருந்தோ ஏதாவது தரவுகளை பெற எத்தனித்தால் தயவு செய்து அவற்றை எனக்கு தெரியப்படுத்துங்கள். முதலிலே நீங்கள் அதிலே ஈடுபட வேண்டாம். எங்களுக்கு கூற கூறப்பட்டுள்ளது, இவ்வாறான தரவுகள் கேட்கும் போது அவற்றை முதலமைச்சர் தனக்கு தெரியப்படுத்துமாறு கோரியுள்ளார். ஆகவே தயவு செய்து எங்களை மன்னிக்க வேண்டும். நாங்கள் இதனை திரு எங்களுடைய முதலமைச்சரிடம் கையளித்து அவர் கூறுவது போன்று நாங்கள் செய்கின்றோம் என்று எங்களுடைய வைத்திய கலாநிதியும் மற்றவர்களும் செய்தால் நீங்கள் அதிலே ஈடுபட வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் அவர்கள் எதற்காக இந்த கோரிக்கைகளை விடுகின்றார்கள் என்பது சம்பந்தமாக உரிய அலுவலர்களுடன் அதிகாரிகளுடன் பேசி அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம். ஆகவே அலுவலர்கள் இதிலே பயந்தோ அல்லது இராணுவத்தினர் கேட்கின்றார்கள் என்பதற்காகவோ அவற்றுக்குரிய தரவுகளை கொடுக்க வேண்டாம். அந்த தரவுகள் அனைத்தையும் கொடுப்பதற்கு முன்னர் அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் அவர்களிடமிருந்து அதற்கான காரணங்களை விரிவாக அறிந்ததன் பிற்பாடு உரிய நடவடிக்கைகள் எடுப்போம் என்பதை அதையும் கூறி வைக்கின்றேன்.
வடமாகாண முதலமைச்சரின் இந்த உரைக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வரும் தென்னிலங்கையை சேர்ந்த ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியின் முக்கியஸ்தர்கள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக நடந்து கொள்வதாகவும் அதனால் அவரை உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். ஸ்ரீலங்காவின் தற்போதைய மைத்ரி ரணில் தலைமையிலான தேசிய அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் முதலமைச்சரின் உரைக்கு கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளதுடன் பாதுகாப்பு விவகாரத்தில் வடமாகாண முதலமைச்சர் தலையீடு செய்ய முடியாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதே கருத்தையே மற்றொரு அமைச்சரான அஜித் பெரேராவும் கூறியிருந்தார். இதேவேளை மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரது சகோதரர் கோட்டபாய ராஜபக்சவாதிகளும் முதலமைச்சருக்கு எதிராக கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறமை குறிப்பிடத்தக்கது.